அனைவருக்கும் வணக்கம் இங்கு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன் மேடையில் இருப்பவர்கள் தங்கள் சமூகத்திற்கான கடமையை ஆற்ற வந்திருக்கின்றார்கள் இந்த கூட்டத்திற்கு வந்திருப்பவர்கள் தங்களுடைய சமூகத்தின் வேர்களை தேடி அதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் வந்திருக்கின்றனர் எனவே இக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் நான் வருக வருக என்று வணங்கி மகிழ்கின்றேன் குறிப்பாக இங்கு வந்திருக்கும் பெண்கள் தங்கச்சாமி ஐயாவினுடைய பேத்திமார் அவர்கள் அந்த இனத்தின் பெருமைகளை ஆங்கிலத்திலும் தமிழிலும் எடுத்து கூறிய போது எனக்கு மிகவும் வியப்பாகவும் பாராட்ட வேண்டும் என்ற கடமை உணர்வும் தோன்றியது ஏனென்றால் இன்றைக்கு நாம் நம்முடைய இளைய தலைமுறையில் தான் இவற்றை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம் ஓரளவு இங்கு வந்திருப்பவர்களுக்கு மல்லர் இனத்தின் பெருமை தெரியும் குருசாமி சித்தரையா தேவாசிர்வாதம் ஐயா ஞானசேகரன் அவர்கள் ஆகிய மூவரும் எழுதிய நூல்களும் ஆற்றிய உரைகளும் அவர்களின் உழைப்பும் ஓரளவிற்கு மல்லரின பெருமையை பண்பாட்டு மேலாண்மையை நமக்கு எடுத்து கூறியுள்ளன இனி வரும் ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் ஐயா அவர்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அவர்கள் மூவருடைய படங்களையும் ஒன்றாக வைத்து விற்க வேண்டும் இங்கு நாம் எவ்வாறு மல்லரின நூல்களை வாங்கி செல்கின்றோமோ அதை போலவே நம்முடைய வீட்டிலும் அவர்கள் மூவரின் படங்களும் இன்னும் எனக்கு தெரியாத மற்ற பெரியவர்கள் இருக்கலாம் அவர்களின் படங்களையும் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும் அவ்வாறு அந்த படங்கள் வைத்திருக்கப்பட்டால் மட்டுமே இளைஞர்கள் அவற்றை பார்த்து நம்முடைய இனத்திற்காக உழைத்த பெரியவர்கள் தேவாசிர்வாதம் ஐயா குருசாமி சித்தர் பேராசிரியர் ஞானசேகரன் ஆகியோரைப் பற்றி தெரிந்து கொள்வார்கள் இவை தவிர இன்னொரு கடமையும் நமக்கு ஒவ்வொருவருக்கும் உண்டு பேராசிரியர் ஞானசேரன் ஐயா அவர்கள் எழுதிய நூல்களை அனைவரும் பைபிள் போல வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும் இருக்கிற பலருக்கு அவருடைய மல்லரியம் இந்திரவிழா பேரூர் பட்டீஸ்வரம் கோவில் அதில் பட்டக்காரர்களின் பங்கு பற்றிய நூல்களை படித்திருப்பீர்கள் தமிழ் வாசிக்க தெரியாத இளைய தலைமுறையினருக்காக அவை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன அவருடைய ஐந்து நூல்களை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கின்றேன் அந்த நூல்களை எல்லாம் உங்கள் வீட்டில் வாங்கி வைத்து இளைய தலைமுறையினரை ஆங்கிலத்தில் வாசிக்க சொல்லுங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது தமிழில் வாசியுங்கள் உங்கள் உறவினர்களின் திருமண விழாக்களுக்கோ அல்லது சதாபிஷேக விழாக்களுக்கோ செல்லும் போது அந்த நூல்களை பரிசாக கொடுங்கள் இதனால் இனத்தை சேர்ந்தவர் எவருமே நான் தன்னுடைய இனத்தின் பெருமையை தெரிந்து கொள்ளாமல் இருக்க இயலாது எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படியா என்று எவரும் கேட்கக்கூடாது ஏனென்றால் இன்றைக்கு மல்லர் இனத்து பெரியவர்கள் அரசு பணிகளிலும் அடுத்து மருத்துவர்களாகவும் வக்கீல்களாகவும் பொறியியல் வல்லுநர்களாகவும் இருக்கின்றதை பார்க்கின்றோம் படித்து முன்னேறிய சமுதாயம் தன்னுடைய பண்பாட்டு மேலாண்மையை மட்டும் அறியாத ஒரு அறியாமை இருளில் இருப்பதாக ஒரு நிலை வந்துவிடக்கூடாது எனவே இவர்களுடைய நூல்கள் இவை தவிர சார் மணி சார் சொன்னது மாதிரி பல பெரிய நூல்கள் ஏராளமாக மல்லர் இனத்தின் பெருமையை பேசும் நூல்கள் வந்திருக்கின்றன அவற்றை வாங்கி ஒரு இருபது முப்பது நூல்களை எல்லோரும் அவரவர் வீட்டில் வைத்து ஒரு சின்ன நூலகத்தை உருவாக்கி உங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு பண்பாட்டின் மேலாண்மையை எடுத்துக் கூறுங்கள் எடுத்து தெரிய தெரிவியுங்கள் குடும்பர் பற்றி வகைகளை பழனி செப்புப்பட்டயம் எண்பத்தி நான்கு வகைகளையும் நத்தம் செப்புப்பட்டயம் எழுபத்தி மூன்று பிரிவுகளையும் எடுத்து கூறுகின்றது நெல் வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்று ஒரு பழமொழி உண்டு சும்மா ஒரு ரெண்டு செப்புப்பட்டயத்திலேயே நூற்றி ஐம்பத்தி ஏழு பிரிவுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்றால் இன்னும் இதில் சொல்லப்படாத பிரிவுகள் ஏராளமாக இருக்கும் ஏனென்றால் பழனி நத்தம் ஆகியவை தென்பகுதியைச் சேர்ந்தவை கொங்கு மண்டல பிரிவு இன்னும் நடுமைய திருச்சி தஞ்சாவூர் பிரிவுகளில் எத்தனை பேர் இருக்கின்றனரோ தெரியாது அடுத்தது குடும்பன் என்பது என்ற பட்ட பெயர் மதுரை திண்டுக்கல் பகுதிகளில் பெருவாரியாக காணப்படுகின்றது ஊர் தலைவர்களை குடும்பன் என்று அழைக்கின்றோம் இவர்கள் தன்னலம் கருதாதவர்கள் ஊருக்காக உழைப்பவர்கள் இவர்களுடைய முடிவே இறுதியானது கிட்டத்தட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் போல ஒவ்வொரு கிராமத்திலும் அவர்கள் செயல்பட்டுள்ளார்கள் ஒரு கிராமத்தை பல குடும்பங்களாக குடும்ப என்றால் நிலப்பகுதி ஒவ்வொரு நிலப்பகுதிக்கும் ஒரு தலைவர் அவரே குடும்பர் என்று அழைக்கப்படுகின்றார் பல குடும்பர்களுக்கு ஒரு தலைவர் அவர் குடும்பர் எனப்படுகின்றார் அந்த ஊர்குடும்பன் என்ப என்ற என்ற அந்த பெரியவர் ஒரு மன்னனுக்கு நிகரானவர் மருதநில வேந்தன் என்று சொல்கிறோமே அந்த வேந்தனுக்கு நிகரானவர் என்பதால்தான் வேந்தனுக்கு சூட்டப்படும் மகுடம் போல ஊர்குடும்பனுக்கு தலைப்பாகை வழங்கப்பட்டுள்ளது அவர் தன்னுடைய தலைப்பாகையை எப்போதும் எடுக்கவே கூடாது உறங்கும் நேரம் குளிக்கும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் குடும்பன் தன் தலைப்பாகையை எடுக்கவே கூடாது பிற்கால சோழர்கள் காலத்தில் இந்த நிலப்பிரிவை குடும்ப எனப்படும் நிலப்பிரிவை சேக்கம் என்றும் அழைத்திருக்கின்றனர் கோவை பகுதிகளில் பட்டக்காரர் என்று குடும்பர்கள் அழைக்கப்படுகின்றனர் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கலெக்டர் போல அவருக்கு ஒரு ஒரு ஓடும் பிள்ளை என்று ஒரு பியோன் இருப்பார் காலாடி என்ற ஒரு தளபதி இருப்பார் வாரியன் என்ற ஒரு நிதி நிர்வாகி இருப்பார் இந்த காலாடி என்பவர் படைகளுக்கு தலைவராக விளங்கிய ஒரு குட்டி தளபதி போல அவர் காலாள்களை திரட்டுபவர் அந்த ஊருக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அதை பாதுகாக்கவும் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் ஏரி கண்மாய் குளம் போன்றவற்றை பாதுகாக்கவும் மக்களை பாதுகாக்கவும் விளை நிலங்களை பாதுகாக்கவும் பகைவர்களிடம் இருந்து ஏனென்றால் நாம் புறநானூற்றில் படித்திருக்கின்றோம் ஒரு மன்னன் படையெடுத்து சென்றால் அந்த விளை நிலங்களை முதலில் அழித்து விடுவான் குடிசை வீடுகளை தீ வைத்து கொளுத்து விடுவான் நிலங்களில் வெள்ளை எள் தூவி கழுதையை வைத்து உழுது விடுவான் மீண்டும் அங்கு நெல் விளையாது அப்போ அங்கே ஊரே இருக்காது மக்கள் குடியிருக்க இயலாது எனவே நெல் வயல்களையும் நீர்நிலைகளையும் பாதுகாக்கும் கடமை கொண்டவன் காலாடி அதற்கடுத்து வாரியன் என்ற ஒருவர் ஒவ்வொரு ஊர் குடும்பனுக்கும் உதவியாளராக இருப்பார் இந்த வாரியன் வரி வசூல் செய்பவர் ஒரு ரெவன்யூ ஆஃபீஸர் போல வாரியன் என்பவர்தான் அந்த ஊரில் விழா நடந்தாலும் கோயில் விழாவோ பொது விழாவோ எந்த விழா நடந்தாலும் அந்த விழாவுக்கு நிதி வசூல் செய்து அதை முறையாக செலவழித்து அதற்குரிய கணக்கை காட்டுபவர் இதற்கு அடுத்தபடியாக இங்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு நிலை என்னவென்றால் இந்த அருந்திரல் வீரர்க்கும் பெருந்திரல் உழவர்க்கும் வருந்தகை தாகும் மல்லர் என்ப என்ற திகம்பர நிகண்டு இந்த வார்த்தைக்கு மல்லர் என்ற வார்த்தைக்கு பொருள் கூறுகின்றது வீரரும் உழவரும் ஏற்பூட்டி உழும்போது அவர்கள் உழவராக இருக்கின்றார்கள் அந்த அறுவடை முடிந்த பிறகு அந்த இடமே வெண்ணி பரந்தலை என்றால் அந்த வயல்காடே அறுவடை முடிந்த பிறகு போர்க்களமாக செயல்படும் அப்போது அவர்கள் போர் வீரர்களாக இருக்கின்றனர் இதில் இந்த காலாடி பற்றி காலாடியை ஒரு தளபதி என்று ஏன் கூறுகின்றேன் என்றால் சில பாடல்கள் இருக்கின்றன அவற்றில் காலாடியை இராணுவத்தோடு தொடர்புடையவராகவே காட்டுகின்றன கூட்டங்காடு குடும்பனும் அவனும் அவனது இராணுவமும் பெரிய காலாடி சின்ன காலாடி சேர்த்த சனங்களும் இராணுவமும் என்று ஒரு பாடல் வரி இது எங்கே வருது கட்டபொம்மனுடைய பாடலில் வருது கட்டபொம்மன் சரித்திரத்தை பாடுகின்ற நாட்டுப்புற பாடலில் இந்த கூட்டங்காடு முத்துக்குடும்பனும் அவனும் அவனது இராணுவமும் ஆக காலாடி என்பவர் ஒரு இராணுவ தளபதியாக அதன் அளவு பெரியதாக இருக்கலாம் சிறியதாக இருக்கலாம் தேவைக்கேற்ற அளவில் தானே இராணுவத்தின் வீரர்களின் எண்ணிக்கை இருக்கும் எனவே பெரிய காலாடி சின்ன காலாடி சேர்த்த சனங்களும் இராணுவமும் என்று குறு குறிப்பிடப்படுவதால் காலாடி என்பவர் ஒரு தளபதியாகவே செயல்பட்டிருக்கிறார் ஊர்குடும்பன் தலைவர் என்றால் காலாடி ஒரு தளபதி அடுத்த பாடல் எழுநூறு மடங்கு முன்னே போக எழுநூறு கம்பளங்கள் பின்னே வர மட்டிலடங்கா காலாடி பள்ளர்கள் மன்னனும் கூட நடந்து போக அப்போ மன்னன் கூட நடந்து போனவர் காலாடி காலாடி பல்லர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது ஆக மன்னனுக்கு உறுதுணையாக அவனுக்கு மெய்க்காவலராக அந்த ராணுவத்தை நடத்தி செல்கின்றவர்கள் காலாடிகள் என்பதை அறிகின்றோம் இந்த மடை குடும்பன் என்று காலாடிகளில் ஒரு பிரிவு உண்டு அவர்கள் மடையை திறந்து விடுவதற்கும் அடைப்பதற்கும் பொறுப்புடையவர்கள் அவர்களுடைய உயிர் நிச்சயமற்றது அந்த மடையை திறந்து விடும்போது அவர்களால் மூச்சு பிடித்து நிற்க முடிந்தால் புழைத்து கொள்வார்கள் இல்லை என்றால் அவர்கள் உயிரை இழக்க நேரிடும் எனவேதான் இந்த ஏரி குளம் கண்மாய் இவற்றின் காவலர்களாக விரும்ப விளங்கும் மடை குடும்பர்களுக்கு நிறைய நிலங்கள் வழங்கப்பட்டுள்ளன அடுத்ததாக மண்ணாடி இந்த மண்ணாடி என்பவர்கள் கோவை பகுதியைச் சேர்ந்தவர்கள் இவர்களைப் பற்றி சொல்லும் முன்பு ஒரு சிறிய வரலாறு உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன் வள்ளுவநாடு கோணாத்ரி என்று ஒரு தலைவர் இருந்தார் வள்ளுவநாடு என்பது அட்டப்பாடி கோவையில் அருகே உள்ள பாலக்காடு பகுதியில் உள்ள பள்ளத்தாக்கு அட்டப்பாடி கிழக்கே அட்டப்பாடி முதல் மேற்கே மலப்புறம் அணைக்கட்டு வரை அதாவது மேற்கே அரபிக்கடல் தெற்கே பாரதப்புலா நதியிலிருந்து வடக்கே பந்தலூர் வரை உள்ள பகுதி வள்ளுவநாடு இந்த வள்ளுவ நாடின் கோண் என்றால் மன்னன் அத்திரி என்றால் மலை வேதாத்திரி சேஷாத்திரி என்ற பெயர்களெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா அத்திரி என்றால் மலை வள்ளுவ நாடு கோணாத்திரி வள்ளுவ நாட்டின் மலைக்கு அதிபதியாக கோண் தலைவனாக இருந்தவருடைய மகன் ராமவர்ம வலிய மன்னாடி இந்த வலிய மன்னா என்றால் உங்களுக்கே தெரியும் வலிமை பொருந்திய பெரிய மன்னாடி ராமவர்ம என்றால் வர்ம என்ற சொல் மன்னரை குறிக்கும் மார்த்தாண்டவர்மன் கேரளாவின் மன்னர் ராமவர்மன் இவருடைய பெயர் சங்குன்னி ராமவர்ம வலிய மன்னாடி வள்ளுவநாடு கோணாத்திரியின் மகன் வலிய மன்னாடி வலிய மன்னாடியின் மகன் அரசு பொறுப்பில் இருந்தவர் கிருஷ்ணமேனன் கிருஷ்ணமேனனின் மகன் கோபாலமேனன் கோபாலமேனனின் மகன் ராமச்சந்திரன் இதற்கு அடுத்ததாக நான் அண்மையில் ஒரு புத்தகம் வாசித்தேன் அக்ரிகல்ச்சர் இன் ஏன்ஷியன்ட் இந்தியா என்ற புத்தகம் மிக அரும அண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளியிடப்பட்ட ஒரு நூல் அந்த நூலில் பல புதிய விடயங்கள் வடநாட்டு நூல்களிலிருந்து எடுத்து சொல்லப்பட்டுள்ளன அதில் அரிசி வகைகள் நமக்கு தெரிந்த நெல் வகைகளைப் போலவே உள்ள நெல் வகைகள் சாலி கலமசாலி யவகா சுகாரகா சாஸ்திகா ரத்தசாலி அது சிவப்பரிசி பாண்டுவா மஞ்சள் அரிசி நிஸ்பாவா என்று பல நெல் வகைகள் இருந்தவை அங்கும் வளர்க்கப்பட்டிருப்பதை காண்கின்றோம் அங்கு பல நூல்கள் இருக்கின்றன வடக்கே கிருஷ்ணி கிருஷி கிருஷி என்றால் விவசாயம் கிருஷி கர்ம விவேசனா கிருஷி பதாதி கிருஷி சங்கிரகா கிருஷி பராசரா இவையெல்லாம் பத்தாம் நூற்றாண்டில் எழுந்தவை இந்த நம்முடைய இனத்தை சேர்ந்தவர்கள் ஆராய்ச்சி செய்யும் போது ஆராய்ச்சி மாணவர்களாக மாறும்போது இந்த நூல்களையும் தமிழகத்திலிருந்து அவர்கள் எடுத்து சென்ற நெல் வேளாண்மை நீர் மேலாண்மை பற்றிய தகவல்கள் இந்த நூல்களில் எவ்வாறு சமஸ்கிருதத்தில் அல்லது இந்தியில் எழுதப்பட்டுள்ளன என்பதை ஆராய்ச்சி செய்து ஒரு ஒப்பீட்டு ஆய்வு நிகழ்த்த வேண்டும் என்பதை இங்கு கேட்டுக்கொள்கின்றேன் இதைப்போலவே ஊர்குடும்பன் என்ற முறை திருச்சி தஞ்சாவூர் பகுதியில் மூப்பர் என்று அழைக்கப்படுகின்றது இந்த மூப்பர்களை பற்றி டான்ஜூர் கெசட்டரில் ஒருவர் அதாவது அவருடைய பெயர் என்னவென்றால் ஹெமிங்வே எஃப்ஆர் ஹெமிங்வே என்பவர் தெரிவித்திருக்கிறார் குடும்பன் என்ற பெயர் அங்கு திருச்சி தஞ்சாவூர் பகுதிகளில் மூப்பர் என்று வழங்கப்படுகிறது தே ஜென்ரலி ஹாவ் த்ரீ ஆர் மோர் ஹெட்மென் ஃபார் ஈச் வில்லேஜ் இரண்டு மூன்று பேர் இருந்திருக்கிறார்கள் ஆஃப் ஹூம் இஸ் நாட்டு மூப்பன் நாட்டு மூப்பன் என்பவர் இந்த மூன்று மூப்பர்களுக்கும் முதன்மையானவர் ஈச் வில்லேஜ் ஆல்சோ ஹேஸ் அ பியூன் கால்டு ஓடும் பிள்ளை இந்த ஓடும் பிள்ளை என்பவர் மூப்பருக்கு ஓடியாடி வேலை செய்யக்கூடியவர் அதனால் அவரை வந்து பியூன் என்றே சொல்லியிருக்கிறார் ஹெமிங்வே த மெயின் பாடி ஆஃப் த காஸ்ட் வென் அட்டன்டிங் கவுன்சில் மீட்டிங்ஸ் இஸ் கால்ட் இளம் கட்சி நமக்கு இப்போ தெரியும் இளங்கட்சி கட்சி கரை என்ற பிரிவுகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும் பிட்வீன் மூப்பன் அண்ட் நாட்டு மூப்பன் தேர் இஸ் புள்ளி மூப்பன் இப்போ மூப்பன் என்பவர் ஊர்குடும்பன் போல ஒரு தலைவர் நாட்டு மூப்பன் என்பவர் இரண்டு மூன்று மூப்பர்களுக்கு ஒரு தலைவர் இவர்களுக்கு இடையே ஒரு புள்ளி மூப்பன் உண்டு இது கரூர் பகுதிகளில் மட்டும் காணப்படுகின்றது இப்போ மலையாளத்தில் சொல்லுவாங்க இல்லையா புள்ளிக்காரன் அப்படின்வாங்க முக்கியமானவரை வந்து புள்ளிக்காரன் என்போம் அதுபோல இந்த புள்ளி மூப்பர் என்பவர் ஒரு ஊருக்கு முக்கியமானவராக இருந்திருக்கின்றார் ஈச் ஆஃப் திஸ் வில்லேஜ் மூப்பன்ஸ் ஹாஸ் எ நம்பர் ஆஃப் கரைஸ் கரை என்றால் செக்ஷன்ஸ் அடுத்தது தான் முக்கியமானது மூப்பன்ஸ் டூ நாட் ஒர்க் ஃபார் தெம் செல்ஸ் ஏற்கனவே நான் ஊர் குடும்பனுக்கு சொல்லிய இலக்கணம் தான் இவர்கள் தங்களுக்காக உழைப்பவர்கள் கிடையாது பட் மெயின்டைன் டிசிப்ளின் அமங் தியர் மென் பை ஃபிளாகிங் ஆர் எக்ஸ்பெல்ஷன் ஃப்ரம் த காஸ்ட் யாராவது கட்டுப்பாட்டுக்கு உடன்படாதவர்களாக இருந்தால் அவர்களை சாதி விளக்கம் செய்து வைத்து விடுவார்கள் ஆக இவர்கள் ஒரு தலைவராக இருந்து ஊர் மக்களுக்கிடையே ஒழுக்கம் கட்டுப்பாடு ஆகியவற்றை காப்பாற்றி மிக நல்ல சார் அவர்கள் சொன்னது போல மக்களாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்தியவர்கள் குடும்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஐயா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்தேன்கோட்டை பேரூராட்சி சேடப்பட்டி கிராமம் நான் நடத்துனர் ரிட்டையர்மெண்ட் நடத்துனர் பா ஆண்டவர் தேவேந்திரர் அம்மாவுக்கு ஞானசேகர எனக்கு வந்து இவர் அறிமுகம் பண்ணி வச்சாங்க ஞானசேகர இறந்துட்டார் மாதிரி செந்தில் மல்லரை எனக்கு அறிமுகம் பண்ணி வச்சாங்க அவரை நான் பார்க்க முடியல ஆனால் அம்மாவுக்கு அன்னைக்கு நான் எதுவுமே போட முடியல அந்த ஞாபகத்தமாக இன்னைக்கு அம்மாவுக்கு சால்வை போட்டால் அது எல்லோரும் போடுறது சேலையை போட்டால் அம்மா ஞாபர்த்தமாக கட்டிக்கிடுவாங்க அதுக்காக சேலையெடுத்து வேண்டியது

பேராசிரியர் ஞானசேகரன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் நேரடியாக அவரை பார்க்க முடியாவிட்டாலும் அவர் எழுதிய நூல் தேவேந்திரன் என்ற நூலை நான் தஞ்சாவர்களை வாங்கி விற்பனை செய்து மிச்சமுள்ள நூல்களை நான் வந்து பாண்டியனிடம் கொடுத்து விட்டேன் அந்த தேவேந்திரன் புத்தகத்தை படித்து தெளிவுபட்டு விட்டேன் அம்மாவர்களுக்கு இந்த சாலையை போட்டுக்கிறேன் தஞ்சாவூர் மாவட்டத்திலே மூப்பர் என்ற ஒரு சொல்லியிருக்கிறார் வந்து ஆனால் அதே போன்று என்ற ஒரு பட்டம் அங்கே இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்ட மூப்பர் பணிக்கர் வாய்க்காரர் முயன்ற பட்டம் பெருமும் அதையும் ஆய்வு செய்து அம்மா அவர்கள் நூலாக வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பேற்பு நன்றி கூறி அவர்களுக்கு இந்த சாலை அணிவிக்கிறேன்